என்ன, பிரைமரி பிசிஐனா என்ன, இது என்ன திடீர்னு ஒரு டோர் டு பலூன் டைம், டோர்னா எந்த டோரு, ஹாஸ்பிட்டல் டோரா, எமர்ஜென்சி டோரா, இல்ல கேத்தலாபுக்குள்ள வர்ற அந்த ப்ரொசீஜர் பண்ற டோரா, இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து தெளிவா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ உங்களுக்கு ஏன்னா நீங்க அஹ், ம- இது பத்திரிகையாளர்கள் என்பதால் உங்களுக்கு வந்து இதை நான் வந்து அஹ், இந்த அஹ், எப்படி மக்களுக்கு நீங்க சேர்க்கணும் அப்படிங்கிறது மாதிரி நான் இதை சொல்ல வர்றேன். ஸ்டெம்மி அப்படின்னு சொன்னோம்னா என்னன்னா, ஸ்டெம்மிங்கிறது ஒரு மெடிக்கல் டேர்ம். ஸோ அதை வந்து கலோக்கியல் டேர்ம்ல சொன்னோம்னா ஹார்ட் அட்டாக், அவ்வளவுதான். ஸோ ஒரு பேஷண்ட்டுக்கு ஹார்ட் அட்டாக் நடந்த உடனே நம்ம என்ன வைத்தியம் பார்க்க போறோம் அப்படிங்கிறது தான். ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னோம்னா என்ன மாதிரியான வைத்தியம். ஒரு ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்னா ஒரு உயிருக்கு ஆபத்தான ஒரு அஹ், நோய். உங்களுக்கே தெரியும், நிறைய பத்திரிகையில நீங்க இருக்கிறதுனால நிறைய இப்ப ஆஃப்லைட் நிறைய பேர் ஒரு செலிபிரிட்டிஸ்னாலும் சரி, மற்ற பொதுமக்கள்னாலும் சரி, நிறைய பேர் யங்கர் ஏஜ்ல நிறைய பேர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறாங்க அப்படிங்கறதெல்லாம் நிறைய நியூஸ்ல நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. ஸோ அதனால அதற்கான அவேர்னஸ் நிறைய ஜாஸ்தியா இப்ப இருக்கு அப்படின்னு சொல்ற சொல்லியிருக்கோம். ஸோ இந்த ஸ்டெமி எஸ்பெஷலி இந்த டிசம்பர் மாசம் பாத்தீங்கன்னா, நவம்பர் டிசம்பர்ல பாத்தீங்கன்னா அந்த குளிர்கால மந்த்ல எப்பவுமே ஒரு அஹ், ஒரு அப் ட்ரெண்ட் இருக்கும் இந்த ஸ்டெமில, அந்த ஹார்ட் அட்டாக் கண்டிஷன்ஸ்ல. ஸோ அது எதனால அப்படிங்கிறது நிறைய ரிசர்ச் நடந்திருக்கு. ஸோ இப்போ இந்த ஹார்ட் அட்டாக் வந்ததுனால இப்போ அடுத்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு, இந்த ஹார்ட் அட்டாக்னா என்ன அப்படின்னு சொன்னோம்னா, பேசிக்கா ஒருத்தருக்கு ரத்த குழாயில, இருதயத்துக்கு மொத்தம் மூணு ரத்த குழாய்கள் இருக்கு. ரைட் சைட்ல ஒன்னு, லெஃப்ட் சைட்ல ரெண்டு ரத்த குழாய்கள் இருதயத்துக்கு சப்ளை பண்ணுது. இந்த இருதயம் அந்த ரத்த குழாய்கள்ல ரத்தம் வந்து இருதயத்தை ரீச் பண்ணா தான் இருதயம் தன்னால இயங்க முடியும். இதுல ஏதாவது ஒரு பாதிப்பு, அதாவது ரத்த குழாயில அடைப்பு ஏற்பட்டுச்சுன்னா அதற்கு பேர் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த ஹார்ட் அட்டாக்கை நம்ம இப்ப பார்த்தோம்னா, இப்ப பாத்தீங்கன்னா அந்த ரத்த குழாய் வழியா அப்படி போயிட்டு இருக்கிற சிவப்பு கலர் ரத்தம் திடீர்னு உறைஞ்சு போய் அந்த ஏரியாவே அட்டாக் ஆகுறது தான் இந்த ஹார்ட் அட்டாக்னு சொல்றோம். இப்ப இந்த உறைஞ்சு போற ரத்தத்தை நம்ம எப்படி அதை சரி பண்ண போறோம்? இம்மீடியட்டா சரி பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னோம்னா இதெல்லாம் எண்ட் ஆர்டரிஸ், அதாவது ரத்த குழாய் மொத்தம் மூணு தான், கடவுள் படைச்சதுல மூணு தான் ரத்த குழாய். இப்ப ஒரு ரத்த குழாய் அடி வாங்கிருச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த ரத்த குழாய் சப்ளை பண்ணக்கூடிய அந்த சதை எல்லாமே வந்து பட்டு போயிடும். ஸோ அந்த எவ்வளவு வேகமா நம்ம அந்த ரத்த குழாயை ஓபன் பண்ணி சரி செஞ்சு அந்த ரத்த ஓட்டத்தை சரி பண்றோம் அப்படிங்கிறது தான் ஹார்ட் ஹார்ட் அட்டாக் ட்ரீட்மெண்ட்ல சக்சஸ். அதனால தான் அந்த டைமை ரொம்ப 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 நம்ம சொல்றோம். முதல்ல ஆறு மணி நேரம் ஆறு மணி நேரம்னு நம்ம அஹ், மக்களுக்கு நம்ம தெரியப்படுத்துறதே அதான். அந்த ஹார்ட் அட்டாக் நடந்த அந்த ஆறு மணி நேரத்துல அந்த ரத்த ஓட்டத்தை சரி பண்ணா தான் அந்த அஹ், இது முழு அளவுல இருதயம் இயங்க முடியும். ஒருவேளை டிலே ஆக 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 ஒவ்வொரு மசில்ஸும் அது சப்ளை பண்ணக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மசில்ஸும் அப்படியே பட்டு போய்கிட்டே இருக்கும். நீங்க அதுக்கப்புறம் எவ்வளவு லேட்டா அதை சரி பண்ணாலும் பட்டு போன மசில்ஸ் எல்லாம் திரும்பி வளராது. ஏன்னா அதெல்லாம் ஒன்ஸ் பட்டு போயிடுச்சுன்னா அவ்வளவுதான். ஸோ அதனால தான் அந்த டைமை ரொம்ப தடவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க அந்த ஹார்ட் அட்டாக்கை பொறுத்த வரைக்கும். இதுக்கு ரெண்டு வகையா ட்ரீட் பண்ணுவாங்க. சார் எப்படி சார் நீங்க நீங்க பெரிய ஹாஸ்பிட்டலா இருக்கிறதுனால நீங்க ஸ்டென்ட் பண்றீங்க, ஸோ சின்ன ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல வந்து ரெண்டு வகையா ட்ரீட் பண்ணுவாங்க. ஒன்னு வந்து த்ராம்போலைசிஸ், கிளாட்டு ரத்தம் உறையிறது தானே ஹார்ட் அட்டாக். அந்த ரத்தம் ஓட்டத்தில் ரத்தம் உறைஞ்சு போறது தான் ஹார்ட் அட்டாக். அந்த ரத்தம் உறைஞ்சு போறத மருந்து மூலமா கரைக்கிறது ஒரு வகையான ட்ரீட்மெண்ட். இல்ல நம்ம டைரக்டா இப்ப கேத்லாப் ஃபெசிலிட்டிஸ், அதாவது ஆன்ஜியோ பண்ற ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும்பொழுது அது உள்ள போய் அந்த கிளாட்டை உறிஞ்சி எடுத்துட்டு, இல்ல பலூன் மறிச்சு அந்த கிளாட்டை உடைச்சு அதுக்கு உள்ள ஸ்டென்ட்டை போடுறது ரெண்டாவது வகையான ட்ரீட்மெண்ட். இது ரெண்டும் என்ன வகையான ட்ரீட்மெண்ட், ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? எஸ் இருக்கு. ஏன்னா மேல சொல்லக்கூடிய கிளாட் பஸ்டர், அதாவது த்ராம்பலைசிஸ், அதுல வந்து சக்சஸ் ரேட் கொஞ்சம் கம்மி. அது வந்து நீங்க கற்பனை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒரு சிமெண்ட்டை வெட்டா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. வெட்டுனா ஈரமான சிமெண்ட் நீங்க தரையில கொட்டுனீங்க, உடனே தண்ணியை ஊத்தி கழுவுனீங்கன்னா கழுவிடும். அதே இதை கொஞ்சம் நேரம் விட்டீங்கன்னா அது இறுகி போயிடும். நீங்க தண்ணியை ஊத்தி க கழுவுனீங்கன்னா போகாது. அது மாதிரி தான் அந்த கிளாட் ஃபார்ம் ஆக ஆக இறுக்கமாகிக்கிட்டே இருக்கும் அந்த கிளாட். ஸோ அப்போ வந்து இந்த கரைக்கக்கூடிய மருந்தை கொடுத்தோம்னா, லேட்டா கொடுத்தோம்னா அது கரையாது சில பேருக்கு. ஸோ அதோட சக்சஸ் ரேட்டு டிபெண்ட்ஸ். அறுபது பர்சன்ட் கூட சக்சஸா இருக்கலாம், இல்லை எழுபது பர்சன்ட் சக்சஸா இருக்கலாம். நிறைய பேர் ஒரு சில பேருக்கு அது ஓப்பன் ஆகாம ஹார்ட் அட்டாக் பர்சிஸ்டா இருந்துகிட்டே இருக்கும். ஸோ உறுதியான ட்ரீட்மெண்ட், ஒரு கேத்தலாப் செட்டப் இருக்கு அப்படின்னு சொன்னா உறுதியான ட்ரீட்மெண்ட் டைரக்டா ஆன்ஜியோ எடுத்து அந்த கிளாட்டை உடைச்சு ஸ்டென்ட் பண்றது தான் உறுதியான ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்லி A H American guidelines, European guidelines எல்லாரும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் கிளாட் பஸ்டர். பாத்தீங்கன்னா இப்ப நம்ம கொடுக்கக்கூடிய அந்த மருந்து அந்த கிளாட்டை ஓரளவுக்கு தான் கரைக்கும். ஸோ முன்னாடி ஃபார்ம் ஆன கிளாட் எல்லாம் கரையாது. ஸோ இதுதான் அந்த சக்சஸ் ரேட்டு கொஞ்சம் கம்மி அந்த த்ராம்பலைசிஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ நம்ம நம்ம பண்ணக்கூடிய அந்த பிரைமரி பிசிஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இது ட்ரீட்மெண்ட் என்னன்னா, இந்த மாதிரி அந்த அடைப்பு வழியா ஒரு சின்ன வயரை செலுத்தி இந்த மாதிரி பலூனை வச்சு அதை விலக்கி, அந்த அடைப்பை விலக்கி அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்டென்ட்டை பொருத்துறதுக்கு பேர் தான் பிரைமரி பிசிஐ. இந்த பிசிஐ, இந்த பிரைமரி பிசிஐ அப்படின்னு சொல்றதுக்கு ஏன் பிசிஐனா என்ன, பிரைமரி பிசிஐ என்னன்னா ஹார்ட் அட்டாக் வந்த உடனே அவசரமா எடுத்து அந்த பேஷண்ட்டை காப்பாத்துறதுக்கு பேர் பிரைமரி பிசிஐ. ஸோ இந்த மாதிரி பண்றதுக்கு பேர் தான் இந்த ட்ரீட்மெண்ட். ஸோ இது வந்து ஒரு பேஷண்ட்டுக்கு நாங்கள் பண்ண இது, அதை வந்து ஒரு எக்ஸ்பிளனேஷன். இது மாதிரி தான் வைரஸ் செலுத்தி பலூனை வச்சு அது மாதிரி ஸ்டென்ட்டை பொருத்துவோம். சரி, இப்போ நம்ம ட்ரீட்மெண்ட்டை வந்து உடனே நம்ம பண்ணலைன்னா என்ன பிரச்சனைகள் வரலாம்? உடனே அந்த ஆறு மணி நேரத்துலயோ இல்ல உடனே பேஷண்ட் வரல. இப்ப நிறைய பேரை நீங்க பார்த்திருப்பீங்க, நிறைய பேர் இந்த விளையாண்டுட்டு இருக்கும் போதோ இல்ல ட்ரெட்மில்ல போயிட்டு இருக்கும் போதோ ஹார்ட் அட்டாக் வந்து உடனே இறந்துடுறாங்களே, அவங்க எல்லாம் ஹார்ட் அது ஹாஸ்பிட்டல் ரீச் பண்றதுக்கு முன்னாடியே இறந்து போயிடுறாங்களே. ஸோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் டிலே ஆச்சுன்னா என்ன ஆகுது அப்படின்னு சொன்னோம்னா அரித்மியா. அது வந்து ஹார்ட் வந்து வேகமா, அதாவது இப்ப எனக்கு வந்து ரெண்டு நாள் சாப்பாடு கிடைக்கலன்னா நான் எரிச்சலா இருப்பேன், உடம்பு ஃபுல்லா அது மூளையெல்லாம் எரிச்சலா இருக்கும், யாரை பார்த்தாலும் கோவம் வர்ற மாதிரி. அதே மாதிரி தான் ஹார்ட்டுக்கும், ஹார்ட்டுக்கு ரத்தம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா அந்த பகுதி மசில்ஸ் எல்லாம் ரொம்ப ரத்தம் கிடைக்காம எரிச்சலா இருக்கும். பாத்தீங்கன்னா அந்த கீழே இருக்கக்கூடிய ரிதம் வந்து எவ்வளவு எரிச்சலா மாறுதுன்னு பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் இருக்கும் அரித்மியாஸ். இதுதான் முக்காவாசி ஹார்ட் டெத்து, ஹார்ட் அட்டாக் வந்ததுக்கு அப்புறம் இறப்புக்கு காரணம். ஹார்ட்டை வந்து தாறுமாறா துடிக்க ஆரம்பிச்சிச்சுன்னா ஹார்ட் சீரா இயங்கினா தான் இருதயத்துல இருந்து ரத்தம் உடம்புக்கு ஃபுல்லா வரும். இந்த மாதிரி தாறுமாறா துடிச்சதுன்னா உடனே இறந்துடலாம். ஸோ இதுதான் வந்து காம்ப்ளிகேஷன்ஸ். இது not treat, அது உடனே ட்ரீட் பண்ணலைன்னா இந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் வரலாம். இல்லைன்னா ஹார்ட் ஃபெயிலியர், ரொம்ப டிலே ஆயிடுச்சு, ஹார்ட் மசில்ஸ் எல்லாம் பட்டு போயிடுச்சு அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணியும் ஹார்ட் பம்பிங்கை இது பண்ண முடியாது. அந்த மசில்ஸ் எல்லாம் பட்டு போறதுனால ஹார்ட் ஃபெயிலியர் ஆயிரும். அதாவது பம்ப் பண்றதுக்கான இயக்கத்துக்கான அதோட எனர்ஜி எல்லாம் கம்மியாயிரும். ஸோ மூணாவது இது வந்து ரப்சர். ஹார்ட் வந்து சில சமயம் ரொம்ப ரப்சர் ஆகி அந்த அந்த ஹார்ட்டுக்கு வெளியில கருப்பா தெரியறதெல்லாம் ரத்தம். ஸோ இந்த மாதிரி ரப்சர் ஆகி ரத்தம் இது ஹார்ட் மசில்ஸ் எல்லாம் பட்டு போனதுனால அந்த இடம் ரப்சர் ஆகி வெளியில ரத்தம் வெளியில வந்துடுறதுக்கு பேர் ரப்சர். இதெல்லாம் இவங்கெல்லாம் பிழைக்க வைக்கிறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாயிரும் இந்த இடத்துல. சடன் கார்டியாக் டெத், உடனே அந்த ஹார்ட் நின்று போயிடும் டோட்டலா இசிஜி. ஸோ இதெல்லாமே காம்ப்ளிகேஷன்ஸ். இவ்வ இவ்வளவு பெரிய பிரச்சனைகள்ல இருந்து அவங்கள காப்பாற்றணும்னா நம்ம டயத்துக்கு அந்த பேஷண்ட்டை எடுத்து அவங்கள காப்பாத்தி வெளியில கொண்டு வர்றது தான் நம்மளோட இது. காவேரியோட ஸ்டேட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இந்த டிசம்பர் மாசத்துக்கான ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தான். நான் வந்து வருஷம் பூரா போடல. இந்த டிசம்பர் மாசம் பதினஞ்சு ஸ்டெமி. இதுல என்ன ஒரு பெரிய ஆச்சரியம், பதினஞ்சு ஸ்டெமி, பதினஞ்சு பேருக்கு ஹார்ட் அட்டாக் ட்ரீட் பண்ணிருக்கீங்க, என்ன பெரிய ஆச்சரியம் இதுல அப்படின்னு? அப்படி கிடையாது. இதுல வந்து எவ்ரி ஆல்டர்னேட்டிவ் ஸ்டெமி அப்படின்னு சொன்னா ஹார்ட் அட்டாக் ஒரு பதினஞ்சு பேஷண்ட்ஸ் நம்மகிட்ட வந்திருக்காங்க. ஸோ எவ்ரி ஆல்டர்னேட் டேஸ் வந்த மாதிரியான ஒரு கணக்கு இது. பதினஞ்சு பேருக்குமே எங்களால உயரிய ட்ரீட்மெண்ட்டான அந்த ஸ்டென்ட் பிரைமரி பிசிஐ அந்த ட்ரீட்மெண்ட்டை பதினஞ்சு பேருக்குமே எங்களால கொடுக்க முடிஞ்சது. இதுல வந்து ஆல்மோஸ்ட் நில் மார்டாலிட்டி, யாருமே இறந்து போகல, எல்லாருமே சரியாகி வீட்டுக்கு போனாங்க அப்படிங்கிறது வருது. நோ காம்ப்ளிகேஷன்ஸ், எல்லாருமே அந்த டைம், அந்த டோர் டு பலூன் டைமை நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், யாருக்குமே காம்ப்ளிகேஷன் ஆகல. இதுல பனிரெண்டு பேர் இருதயத்தோட அடிப்பகுதிக்கு போகக்கூடிய ரத்தம் அடைப்பட்டதுனால வந்த கேசஸ். ஸோ இதுல வந்து ஒரு இது கடைசி ஃபியூ ஸ்லைட்ஸ். இதுல வந்து என்னன்னா ஒரு சிம்டம் ஆன்செட் அப்படின்னா ரத்தம் அது ஒரு பேஷண்ட்டுக்கு நெஞ்சு வலி, எனக்கு வீட்டிலேயே நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படிங்கிறது சிம்டம் ஆன்செட். அதுல இருந்து ஆம்புலன்ஸ் பிடிச்சி arrival at the hospital, hospital தான் டோர். அந்த உள்ள ஹாஸ்பிட்டல்ல எமர்ஜென்சிக்குள்ள வர்றாங்கல்ல அதுதான் டோர். ஸோ அந்த டோர்ல இருந்து, ஹாஸ்பிட்டல் டோர்ல இருந்து கேத்தலாபுக்கு, அதாவது அந்த ஆஞ்சியோபிளாஸ்டிக் பண்ணக்கூடிய அந்த இடத்துக்கு மாறி அந்த ரத்த குழாயை எப்படி ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணி ரத்தத்தை பாய்ச்சுறோமோ அதுதான் அந்த time, door to balloon time. அந்த ரத்த குழாயில இருக்கக்கூடிய அடைப்பு பலூனை வச்சு நீக்கி ரத்த ஓட்டத்தை சரி பண்றோம் பாத்தீங்களா, அதுதான் பலூன். இந்த டோர் டு பலூன் டைம்ங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதை வந்து பெரிய மிகப்பெரிய ஆராய்ச்சி உலகம் பூரா நடந்துகிட்டு இருக்கு. இந்த டோர் டு பலூன் டைமை எப்படி குறைக்கலாம், அதாவது பேஷண்ட் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்து தொண்ணூறு நிமிஷங்களுக்குள்ள அவருக்கு ரத்த ஓட்டத்தை சரி பண்ணணும் அப்படிங்கிறது இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸ். அதுக்குள்ள நம்ம பண்ணிடணும் அப்படிங்கிறது. ஸோ இங்க இந்த டோர் டு பலூன் டைமை வந்து எப்படி நம்மளால குறைக்க முடியும், அதாவது வந்து எந்த இடத்துலயுமே டிலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஃபோர்மோஸ்ட் எய்ம் இந்த இடத்துல.
ஸோ இந்த டிலே அப்படின்னு சொன்னோம்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா வரக்கூடியது பேஷண்ட் டிலே. வீட்டிலே இருப்பாங்க, நெஞ்சுவலின்னு சொல்லுவாங்க, இது எனக்கு நெஞ்சுவலி இல்லை அது கேஸ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி டிலே பண்றது பேஷண்ட் டிலே. அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது, அவேர்னஸ் மூலமா தான் சரி பண்ண முடியும். உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா உடனே டாக்டரை பாருங்கன்னு சொல்றது அவேர்னஸ் மூலமா தான் அதை சரி பண்ண முடியும். அதுக்கு அடுத்தக்கூடிய இருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் டிலே அப்படிங்கறது தான் காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து இதை குறைச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். இது வந்து இன்டர்நேஷனல் ஸ்டாண்டர்ட்ஸான தொண்ணூறு நிமிஷம் வரைக்கும் டைம் இருந்ததை எப்படி காவேரி ஹாஸ்பிட்டல் வந்து நாற்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு குறைச்சது, டோர் டு பலூன் டைமை நாற்பத்தி ஒன்பது நிமிஷத்துக்கு எங்களால் குறைக்க முடிஞ்சது அப்படின்னு சொன்னா இது ஒரு நாள்ல வந்ததே கிடையாது. இது over the one year medical superintendent Poornachandran அவரோட இதுல ஸோ கார்டியாலஜிஸ்ட் இவங்க எல்லாத்தையோட ஒரு கோஆர்டினேஷன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க உள்ள என்டர் ஆனதுல இருந்து கிளாக்கு, அந்த கிளாக்கும் கேத்லாப்ல இருக்கக்கூடிய கிளாக்கு, எமர்ஜென்சி டோர்ல இருக்கக்கூடிய கிளாக்கு, லிஃப்ட் பக்கத்துல இருக்கிற கிளாக்கு எல்லாமே ஒரே டைமை காமிக்கும், ஒரே நொடியையும் காமிக்கும். So they have reset all the இது டைமை கரெக்டா குறிக்கிறதுக்காக. ஸோ அதே மாதிரி அந்த இது ஹார்ட் அட்டாக் பேஷண்ட் வந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா எமர்ஜென்சி அலாம் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னோம்னா அந்த புரோட்டோகால் ஆன் ஆக ஆரம்பிச்சிரும். இதுல மெயின் திங் என்னன்னா, அந்த வந்த உடனே நம்ம பேஷண்ட் வந்தோடனே ஹார்ட் அட்டாக்னு சொன்னோன்னே ஒரு நாலு பேர்கிட்ட விசாரிப்பாங்க, இல்ல இது இந்த ஃபர்ஸ்ட் கன்சென்ட் கொடுப்பாங்க, அதாவது கொடுக்கறதுக்கு டிலே இருக்கும், நாங்க நாங்க இந்த ப்ரொசீஜருக்கு ஒத்துக்கிறோம், இது இவ்வளவு இது பண்றோம் அப்படின்னு அந்த இதுக்கான டிலே, இது எந்த இந்த டிலே எல்லாம் எப்படி குறைக்கலாம் அப்படிங்கிற புரோட்டோகால், அதாவது எடுத்த உடனே வந்து இதுக்குன்னே ஒரு டீமை செட் பண்ணி அந்த ஸ்டெமியை பார்க்கக்கூடிய ஒரு டீமை செட் பண்ணி அவங்களுக்கு அந்த டிலே எல்லாம் இல்லாம இதுக்கு அடுத்து வரக்கூடிய டிலே இல்லாம, அதாவது இப்ப நீங்க பேஷண்ட்டை வீல் பண்றீங்க, கேத்லாப்ல இருந்து லிஃப்ட் பக்கத்துல வீல் பண்ணிட்டு அப்புறம் லிஃப்ட்டை போய் அமுக்க மாட்டாங்க. இங்க இங்க ஸ்டெமின்னு அலர்ட் ஆயிடுச்சுன்னா ஒரு லிஃப்ட் நின்றும் கீழேயே. சோ அந்த பேஷண்ட்டை ரிசீவ் பண்றதுக்கு அந்த லிஃப்ட் அங்கேயே நிற்கும். அதே மாதிரி அங்க லேப் கேத் லேப்ல இந்த ஸ்டெமின் அலர்ட் ஆனோன்னா கேத் லேப் ட்ரே எல்லாமே ரெடி ஆயிரும், இன்க்ளூடிங் பார்பர். பார்பர் தான் சேவ் பண்ணுவாரு, அவர் கூட ரெடியா நிப்பாரு அந்த இடத்துல அவருக்கும். ஸோ இது இந்த புரோட்டோகால்ஸ் எல்லாமே டிசைன் பண்ணி ஒரு மொமெண்ட்ல இருக்கிறதுனால தான் இந்த டோர் டு பலூன் டைமை எங்களால் தொண்ணூறு நிமிஷத்துல இருந்து நாற்பத்தி ஒன்பது நிமிஷமா குறைக்க. இன்ஃபேக்ட் சில பேஷண்ட்ஸ்க்கு நாற்பத்தி நாலு நிமிஷம் கூட எங்களால் அச்சீவ் பண்ண முடிஞ்சு. ஆவரேஜா நாற்பத்தி ஒன்பது நிமிஷம்ங்கிறது எங்களோட இது.